Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் காரணங்கள் மிகப்பெரியவை. திருத்தந்தை இந்த ஆண்டு அனைத்து கிறிஸ்தவர்களும் ஒரே நாளில் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடியது மகிழ்ச்சி. உயிர்ப்பு பெருவிழா கொண்டாட்டம் இயேசுவை அறிவிக்கும் பணிக்கு புதிய ஆற்றலை அளிப்பதாக அமைகிறது. நிச்சேயா பொதுச்சங்கம் வெறும் வரலாற்று நிகழ்வல்ல, அது அனைத்து கிறிஸ்தவர்களது முழுமையான ஒருமைப்பாட்டை நோக்கி செல்ல வழிகாட்டும் ஒரு திசைகாட்டி என்று திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் கூறியுள்ளார். ஜூன் நான்கு முதல் ஏழு வரை உரோமில் உள்ள புனித தாமஸ் அக்குவினாஸ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிச்சேயா பொதுச்சங்கத்தின் ஆயிரத்து எழுநூறாம் ஆண்டு நிறைவில் கலந்து கொண்ட பங்கேற்பாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. கிபி முன்னூற்று இருபத்தைந்து ஆம் ஆண்டு பேரரசர் முதலாம் கான்ஸ்டன்டைன் அவர்களால் நிச்சேயா நகரில் கூட்டப்பட்ட பொதுச்சங்கத்தின் ஆயிரத்து எழுநூறாவது ஆண்டு நிறைவை கத்தோலிக்க திருஅவை இந்த ஆண்டு நினைவு கூர்கிறது. இந்த பொதுச்சங்கம் திருஅவையின் தெய்வீக கோட்பாடுகளை ஒரே மாதிரியாக உருவாக்குவதற்கும் இயேசுவின் தெய்வீகத்தன்மையை உறுதி செய்வதற்கும் நிச்சேயா நம்பிக்கை அறிக்கையை உருவாக்குவதற்குமான முயற்சியாக அமைந்தது. சனிக்கிழமையன்று நடைபெற்ற இந்த சந்திப்பில் பங்கேற்பாளர்களை உளமாற வரவேற்று எதிர்காலத்தை நோக்கிச் செல்லும் இந்த கருத்தரங்கிற்கு பாராட்டு தெரிவித்தத்துடன் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலிருந்து ஆரம்பமான கத்தோலிக்க மற்றும் கிழக்கு திருஅவைகளின் இணைந்த பயணத்தில் நிச்சேயாவில் நடைபெற்ற இந்த முதல் பேரவையே அடித்தளமானது என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை. மேலும் நம்மை பிரிக்கும் காரணங்களை விட ஒன்றிணைக்கும் காரணங்கள் மிகவும் ஆழமானவை மற்றும் சிறந்தவை என்றும் நிச்சேயா பொதுச்சங்கத்தை நம்முடைய பொதுவான மூலமாக எடுத்துக்கொண்டு நாம் இன்னும் விலகி நிற்கும் புள்ளிகளை வேறு கோணத்தில் காண முடியும் என்றும் உரையாடல் மற்றும் கடவுளின் உதவியால் கிறிஸ்தவர்களை இணைக்கும் ஆழமான உண்மையை உணர முடியும் என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை. நிச்சேயா பொதுச்சங்கம் உலக அளவில் திருஅவை எவ்வாறு கோட்பாட்டு கேள்விகளை கையாள வேண்டுமென நிர்ணயித்தலுக்கான தொடக்கமாக அமைந்தது என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை. நிச்சேயா பேரவையின் ஆயிரத்து எழுநூறாம் ஆண்டு கொண்டாட்டத்தை தயாரிக்கும் இந்நிகழ்வு கிறிஸ்துவில் நம்முடைய நம்பிக்கையை மேலும் ஆழமாக உணரவும் பல மரபுகளைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களின் ஒருமித்த ஆலோசனைகளை நடைமுறைப்படுத்தவும் கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட வாய்ப்பாக இருக்கட்டும் எனவும் திருத்தந்தை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நிச்சேயா பேரவையின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று உயிர்ப்பு பெருவிழாவை ஒரே நாளில் கொண்டாடும் பொதுவான தேதியை நிர்ணயிப்பதே. ஆனால் இன்று பல திருஅவைகள் இந்த மிக முக்கியமான திருவிழாவை ஒரே நாளில் கொண்டாட இயலாத நிலையில் இருக்கின்றன என்றும் திருத்தந்தை கூறியுள்ளார். மேலும் இந்த ஆண்டு அனைத்து கிறிஸ்தவர்களும் ஒரே நாளில் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடியதில் தனது மகிழ்ச்சியை தெரிவித்த திருத்தந்தை, உயிர்ப்பு பெருவிழா கொண்டாட்டம் ஒரு சாட்சியாக இருக்க வேண்டியது மட்டுமல்ல, இயேசுவை அறிவிக்கும் பணிக்கு புதிய ஆற்றலை அளிப்பதாக அமைய வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.